ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
இந்த
வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மதர்ஸ் டே ஸ்பெஷல் இல்லைங்களா? ஸோ அதனால நம்மளோட அம்மாக்கள் எல்லாருக்குமே ஆரோக்கிய சிந்தனை சார்பாக ஒரு ஹெல்த் கிஃப்ட் காத்துட்டு இருக்குங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னா, நேரமும் தான் குடும்பத்துக்காக உழைக்கிற, அவங்கள பற்றி கவலைப்படாமல் இருக்கிற ஒரு ஜீவன் தான் அம்மா.
எந்த
ஸோ அவங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ஒரு 3 ஒரு முத்தான முத்திரை சொல்லித்தர போகிறோங்க. அதுதான் இந்த கிஃப்ட்ல காத்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாய்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பதவி கிடையாதுங்க, அது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. ஆக்சுவலி நீங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அம்மாக்கள்லாம் வந்து 24/7 வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம யாருமே வந்து நம்ம கான்ஷியஸில் இருக்கவே இருக்காது. எப்போ வந்து நமக்கு சாப்பாடு தேவைனாலும் நம்மளோட டேபிளில் வந்து சாப்பாடு இருக்கும். அண்ட் then பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைனா நம்மளை ரொம்ப அக்கறையாக பார்த்துக்கிறாங்க. அண்ட் then வந்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து அவங்க தான் வந்து ஒரு ஆணி வேற இருக்காங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஒரு குடும்பமும் வந்து இயங்கிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம இன்னைக்கு யோசிக்க வேண்டியது, அப்படிப்பட்ட அம்மாக்களுக்கு நம்ம என்ன திரும்பி கொடுக்குறோம்? ஸோ அவங்களோட ஹெல்த்தை வந்து கண்டிப்பாக அவங்க பார்த்துக்கிறதே கிடையாது. அப்போது இந்த மாதிரி பார்த்துக்காம இப்படி வந்து ஒரு குடும்பத்துக்காக வந்து அவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இது வந்து ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு 40 ஏஜஸ் வரைக்கும் அவங்க தெரியறது இல்லை. ஆனால் இப்போ என்னோட பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 40 வரவங்க நிறைய பேருக்கு ஒரு 3 விஷயங்கள் வந்து ரொம்ப காமனாக இருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதுக்கு சொல்யூஷன் நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா கண்டிப்பாக இது எல்லாருக்குமே, எல்லா லேடிஸ்க்குமே, எல்லா அம்மாக்களுக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இதை பதிவு பண்ணுறோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாக்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை அவங்களுக்கு நீங்கள் காமிங்க, அதை படி உங்க ஃபாலோ பண்ணட்டும். 3 விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு பிரச்சனையாகவே இருக்குங்க. ஒன்று எப்படின்னா அதீத உடல் சோர்வு. ஸோ ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அதீத உடல் சோர்வு ஃபஸ்ட்டு வருது. செகண்ட் வந்து அதீத மனசோர்வு வருது. அண்ட் then மூணாவது ஒரு ப்ராப்ளம் என்ன வருது அப்படின்னா ஒரு 40 இயர்ஸ்க்கு மேலே முட்டி வலி வருதுங்க. ஸோ இப்போ இந்த 3 பிரச்சனைகள் தாங்க இப்போ இருக்கிற எல்லா லேடிஸும், அது ஒர்க்கிங் உமன் ஆகட்டும் இல்லை வீட்டில் இருக்கிற லேடிஸ் ஆகட்டும், ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதுக்கு நம்மள்ட்ட ஒரு 3 முத்திரை இருக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த பிராண சக்தியை இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்களே வீட்டில் எடுத்துக்கோங்களேன். இப்போ அம்மாக்கோட வேலைகள் என்னவா இருக்கும்? 24/7 காலையில் ஒரு 5 மணிக்கு ஏந்தாங்கன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி, ஹஸ்பண்டை வந்து ஆஃபீஸ்க்கு அனுப்பி, அண்ட் then வந்து பெரியவங்களை கவனிச்சு, ஸோ ராத்திரி படுக்கிறதுக்கே உங்களுக்கு 11 o'clock ஆகிடும். இது வந்து ஒரு டெய்லி இந்த ரொட்டீன்ஸில் அவங்க இருக்கிறப்போ அவங்களுக்குன்ற ரெஸ்ட் அவங்க சரியாக எடுக்கிறதே கிடையாது. ஸோ அப்படின்னா என்ன ஆகும்னா நாள்பட நாள்பட அவங்களோட பிராண சக்தி அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இது என்ன ஆகும்னா இன்டர்ன் அவங்க அதீத உடல் சோர்வை கொடுக்குது. நீங்களே கவனிச்சு பாருங்க, அம்மா எப்போ எதை பார்த்தீங்கன்னா அடிக்கடி போயிட்டு படுத்துக்குவாங்க, என்னால் எந்திரிக்கவே முடியல அப்படின்வாங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து கியூர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான முத்திரை என்ன அப்படின்னா பிராண முத்திரை தாங்க. அது எப்படி பண்றாங்கன்னு இப்போ பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களோட கைகளில் வந்து இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, மோதிர விரலும் நம்மளோட சுண்டு விரலும், இதை வந்து நம்ம கட்டை விரலோட இப்படி இணைச்சிக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு பிராணமுத்திரை. ஸோ ரெண்டு கைகள்லையுமே இந்த பிராணமுத்திரையை நீங்கள் வச்சுக்கிட்டு ஒரு 10 மினிட்ஸ் டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வரோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட பிராண சக்தி இம்ப்ரூவ் ஆகும். இன்னும் அவங்க வந்து எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. வந்து ஆக்சுவலி செகண்ட் திங் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மனசோர்வை நீக்கக்கூடிய முத்திரை. இப்போ மனத்துலேயும் அவங்களுக்கு பயங்கர சோர்வு இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் வந்து குழந்தைங்க படிக்கலை, இல்லை ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு இன்னும் வேலையில் ப்ரமோஷன் வேணும், இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணுறது, நமக்கு வந்து ஆக்சுவலி பெரியவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அடுத்தவங்களை பற்றியான கவலைகள் இவங்களோட மைண்டில் நிறைய ஓடிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்காக மட்டும் யோசிக்கிறது இல்லை. வீட்டில் இருக்கிற 4 பேர் இருந்தாங்கன்னா 4 பேரோட மைண்டாகவும் இருக்காங்க, 10 பேர் இருந்தால் 10 பேரோட மைண்டாகவும் இருக்காங்க. அப்போ இவங்களை ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்குது அப்படின்னா மனதளவில் ஒரு பெரிய சோர்வு வந்துருது. ஸோ இந்த மனசோர்வுனால அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அடுத்த விஷயம் என்ன நடக்குதுன்னா தூக்கமின்மை பிரச்சனையும் வருது. ஸோ இதை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு முத்திரை தான் இப்போ பார்க்க போறோம். அது பேரு வாயு முத்திரை. ஸோ இந்த வாயு முத்திரை வந்து என்ன பண்ணுன்னா அந்த ஓவர் திங்கிங் இருக்கு இல்லைங்களா, ஆக்சுவலி இதில் இன்னொரு ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த ஓவர் திங்கிங்னால அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ இப்போ நம்ம திங்க் பண்றது வந்து பாசிட்டிவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே கிடையாதுங்க. இப்போ ஓவர் திங்க் பண்ண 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 என்ன ஆகும்னா அடிபட்டுருமோ, இல்லை வந்து எங்கேயாவது வந்து நம்மளுக்கு வந்து லாஸ் ஆயிடுமோ, இல்லை நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கெடுதல் நடக்குமோன்ற ஒரு ஓவர் திங்கிங் வந்து இவங்க மனதளவில் பயங்கரமாக டிப்ரெஸ் ஆயிடுறாங்க. ஸோ அடுத்த ஸ்டேஜ் அங்கே தான் போகுது. ஸோ அதை தீர்க்கக்கூடிய ஒரு எக்ஸலண்ட்டான முத்திரை பார்த்தீங்க அப்படின்னா வாயு முத்திரை. ஸோ இந்த வாயு முத்திரை எப்படி பண்ணலாம் அப்படின்னா உங்களோட கைகளில் இந்த ஆள்காட்டி விரல் தான் நம்ம காற்று மூலகம் சார்ந்தது. இதை மடக்கி இந்த இடத்துல வச்சுக்கிட்டு கட்டை விரல் கீழே இதை அப்படி லாக் பண்ணிக்கணும். ஸோ இதுதாங்க வாயு முத்திரை. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இந்த வாயு முத்திரை டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் கூட ப்ராக்டிஸ் பண்ணலாம். மெயினாக வந்து காலையிலையும் நைட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ நல்லா தூக்கம் வரும், இந்த அதீத மன சோர்வு நீங்கும், ஓவர் திங்கிங் போயிடும். அண்ட் then உடம்புல எங்கே வலி இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாமே க்யூர் ஆகிடுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த முத்திரை உங்கள் எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு முத்திரை தான். ஸோ தேர்ட் முத்திரை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட முட்டி வலிக்கான முத்திரை. இது ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த சீரீஸ்ல நமக்கு ரொம்ப தேவையான ஒரு முத்திரை. ஏன்னா ஆஃப்டர் 40 பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் பேர்டன் எடுத்து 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 நின்று நின்று சமைச்சு, இல்லை வந்து ஒரு வண்டி, ஒரு ஒர்க்கிங் உமனாக இருந்தால் நம்ம வந்து ஒரு ட்ராவல் பண்ணுறதாகட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களால் நம்மளோட ஜாயின்ட்ஸ் எல்லாமே பாதிக்கப்படுது. இப்போ இந்த முட்டி வலி அப்படின்னு நான் சொல்றது வந்து not only இது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து எல்போ ஜாயிண்ட்லேருந்து எங்கெல்லாம் உங்களுக்கு ஜாயிண்ட் இல்லை ஸ்பைனல் ப்ராப்ளம், ஸோ இது எல்லாமே கிளியர் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை தான் இந்த சந்தி முத்திரைன்னு சொல்லுவோம், மூட்டு முத்திரைன்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆகாய முத்திரை வைக்க போகிறோம், ரைட் ஹேண்டில் வந்து பிருத்திவி முத்திரை வைக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து நம்ம சந்தி முத்திரைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சந்தி முத்திரையை பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 minutes காலையிலையும் நைட்டும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த முத்திரை வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ இன்னைக்கு எனக்கு முட்டி வலி இல்லைங்க, பட் நாளைக்கு இது வரக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ப்ரிகாஷனாக கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப வந்து இந்த 3 முத்திரைகளும் ரொம்ப ஒரு அற்புதமான பெனிஃபிட்ஸை நம்மளோட தாய்மார்களுக்கு கொடுக்க வந்து நம்மளுக்காக யோசிக்கிறாங்க.
அவங்க கூடியது
நம்ம கொஞ்சமாவது அவங்களுக்காக யோசிக்கணும். ஸோ அப்படி யோசிக்கிறது நீங்கள் ஒரு உங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு மதர்ஸ் டே கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப பெனிஃபிஷியரியாக இருக்கும். ஏன்னா வந்து ஹெல்த் is வெல்த்துங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கறது மூலமாக, ஒரு அவேர்னஸை வந்து ஒரு நேச்சுரலாக கொடுக்கறது மூலமாக கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அது நமக்கும் சந்தோஷம் தானே. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்குங்கிறதுக்கு 100% நான் கேரண்டி. இந்த 3 முத்திரையும் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா 3 முத்திரையும் நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே வரும்.
அயராது அந்தளுக்கும்
உழைக்கிற எல்லா அம்மாக்கள் மாதிரி ஒரு பொறுப்பில் இருக்கிற தாயுமானவர்களாகிய அனைத்து ஆண்களுக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
என்னுடைய மேலும்.
இந்த மாதிரி பல ஹெல்த் டிப்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆரோக்கிய சிந்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.